வணக்கம். நினைத்த காரியம் நடக்க இந்த அபிஷேகம் செய்யுங்கள். நாம் நினைத்த காரியம் கைகூடுவதற்கு இறைவனுக்கு சிறப்பு அபிஷேக வழிபாட்டினை நடத்துவோம். ஒவ்வொரு அபிஷேக வழிபாட்டிற்கும் சிறப்பு பலன்கள் உள்ளது. அவரவர் வேண்டுதல்களுக்கு ஏற்ப அபிஷேகம் செய்து பலனை பெறலாம். இறைவனுக்கு வலம்புரி சங்கினால் நாம் அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். தங்கத்தில் அபிஷேகம் செய்தால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெருகும். பன்னீர் மற்றும் சந்தனம் கலந்து அபிஷேகம் செய்தால் இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும். விபூதி அபிஷேகம் போகத்தினை மோட்சத்தினை வழங்கும். சந்தன தைல அபிஷேகம் இல்லத்தில் சுகத்தையும் சுபிட்சத்தையும் வழங்கும். திருமஞ்சன பொடியினால் அபிஷேகம் செய்ய கடன் மற்றும் நோய் தீரும். கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்தால் நோய்கள் தீரும். எலும்பிச்சை சாறு அபிஷேகம் பகையை அளிக்கும். இன்பமான வாழ்வினை பெறுவதற்கு இளநீர் அபிஷேகம் செய்தல் வேண்டும். பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தால் உடலும் உள்ளமும் வலிமை பெறும். குரல் இனிமை பெறுவதற்கு தேனால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நெய் அபிஷேகம் முக்தியினை தரும். நல்ல குழந்தைகளை பெற தயிர் அபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம் பிணிகளை நீக்கி நீண்ட ஆயுளை வழங்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.